நலம் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு. கட்டணமில்லா மருத்துவ சேவைகள்.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
பழைய நகையை கொடுத்து 5 to 11 மந்த்ஸ்ல அதே எடைக்கு புது நகையை எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ராவா ஒரு ரூபாய் தர வேண்டாம். Magic old gold exchange.
காதல் கணவரை ஆண் நண்பருடன் சேர்ந்து தீர்த்து கட்டிய வழக்கில் அரசு பள்ளி ஆசிரியைக்கு மரண தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. கடந்த 2016ஆம் ஆண்டு நடந்த இந்த சம்பவத்தில் 9 ஆண்டுகளுக்கு பிறகு தற்போது தீர்ப்பு வழங்கப்பட்டிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த வழக்கின் பின்னணியை சற்று விரிவாக பார்க்கலாம். கர்நாடக மாநிலம் கல்புர்கி பகுதியில் உள்ள ஒரு அரசு பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றி வந்தவர் இம்தியாஸ் அகமது கான். அப்போது அவரும் அதே பள்ளியில் ஆசிரியையாக பணியாற்றி வந்த லட்சுமி என்பவரும் காதலித்து வந்துள்ளனர். ஆனால் இருவரும் வெவ்வேறு மதத்தைச் சேர்ந்தவர்கள் என்பதால் இவர்களது காதலுக்கு வீட்டில் சிவப்பு கொடியே காட்டப்பட்டுள்ளது. இதையொட்டி கடந்த 2011ஆம் ஆண்டு இம்தியாஸ் அகமது கான் லட்சுமியை பதிவு திருமணம் செய்துள்ளார். அதன் பிறகு இருவரும் அந்த பகுதியில் ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்து மகிழ்ச்சியாக வாழ்ந்துள்ளனர். இந்த தம்பதிக்கு ஒரு மகன் உள்ளார். இந்த நிலையில் இம்தியாஸ் சொரப் தாலுகாவில் உள்ள தெலகுந்தா கிராமத்தில் உள்ள அரசு பள்ளிக்கு பணிமாற்றம் செய்யப்பட்டார். இதனால் லட்சுமியும் பத்ராவதி அருகிலுள்ள ஒரு பள்ளிக்கு பணிமாற்றம் பெற்று அங்கு சென்றுள்ளார். இந்த நிலையில் பத்ராவதி பகுதியில் வாடகைக்கு வீடு எடுத்து இம்தியாஸ் அகமது கான், அவரது மனைவி லட்சுமி மற்றும் மகன் உள்ளிட்ட மூவரும் ஒன்றாக வசித்துள்ளனர். இந்த நிலையில் அந்த பகுதியில் தனது பள்ளிக்கூட நண்பரான டிரைவர் கிருஷ்ணமூர்த்தியை லட்சுமி சந்தித்துள்ளார். பின்னர் கிருஷ்ணமூர்த்திக்கும் லட்சுமிக்கும் இடையே பள்ளிக்கால நட்பு மீண்டும் துளிர்விடத் தொடங்கியுள்ளது. இந்த நட்பு நெருக்கமான உறவாக மாறி காலப்போக்கில் திருமணத்தை மீறிய உறவாக உருவெடுத்துள்ளது. நீண்ட நேரம் செல்போனில் பேசுவது, அவ்வப்போது சந்தித்து தனிமையில் இருப்பது என தங்களது உறவை மேலும் வலுப்படுத்தி கொண்டே வந்துள்ளனர். ஒரு கட்டத்தில் தனது காதலர் கிருஷ்ணமூர்த்தியை தனது வீட்டின் அருகே குடியமர்த்தி கணவர் இம்தியாஸ் இல்லாத நேரத்தில் இருவரும் தனிமையில் இருந்துள்ளனர். இதனை கண்டு அதிர்ச்சியடைந்த லட்சுமியின் மகன் தனது தந்தை இம்தியாஸிடம் இது பற்றி தெரிவித்துள்ளார். இதனால் கோபமடைந்த கணவர் இம்தியாஸ் லட்சுமியை அழைத்து கிருஷ்ணமூர்த்தியுடனான தொடர்பை கைவிடுமாறு எச்சரித்துள்ளார். இருப்பினும் லட்சுமி கிருஷ்ணமூர்த்தியுடன் திருமணத்தை மீறிய உறவை தொடர்ந்துள்ளார். இந்த நிலையில்தான் 2016ஆம் ஆண்டு ஜூலை 7ஆம் தேதி இரவு இந்த விவகாரம் தொடர்பாக இம்தியாஸ் மற்றும் அவரது மனைவி லட்சுமிக்கும் இடையே சண்டை ஏற்பட்டுள்ளது. ஒரு கட்டத்தில் இம்தியாஸ் லட்சுமியை அடிக்க தொடங்கியுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த லட்சுமி தனது காதலன் கிருஷ்ணமூர்த்திக்கு செல்போனில் தகவல் கொடுத்து உடனே வரும்படி அழைத்துள்ளார். பின்னர் கிருஷ்ணமூர்த்தி தனது நண்பர் சிவராஜ் என்பவருடன் இம்தியாஸின் வீட்டிற்கு விரைந்துள்ளார். அப்போது ஏற்பட்ட தகராறு காரணமாக இம்தியாஸை மனைவி லட்சுமி அவரது காதலன் கிருஷ்ணமூர்த்தியும் சேர்ந்து கம்பியால் கடுமையாக தாக்கி படுகொலை செய்துள்ளனர். பின்னர் மூவரும் சேர்ந்து அவரது உடலை பத்ரா ஆற்றில் வீசியுள்ளனர்.
இது தொடர்பாக இம்தியாஸ் சகோதரர் கொடுத்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் 3 பேரையும் கைது செய்துள்ளனர். இந்த சம்பவம் அப்போது மாநிலம் முழுவதும் பெரும் பேசுபொருளாக மாறியது. இந்த வழக்கு தொடர்பான விசாரணை கடந்த 9 ஆண்டுகளாக பத்ராவதி நீதிமன்றத்தில் நடந்து வந்த நிலையில் 23ஆம் தேதி தீர்ப்பளிக்கப்பட்டது. அந்த தீர்ப்பில் முக்கிய குற்றவாளியான லட்சுமி மற்றும் அவரது காதலர் கிருஷ்ணமூர்த்தி ஆகிய இருவருக்கு மரண தண்டனையும் அவர்களுக்கு உதவியதற்காக சிவராஜுக்கு 7 ஆண்டுகள் சிறை தண்டனையும் விதித்து தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கில் நீதி நிலைநாட்டப்பட்டு குற்றவாளிகளுக்கு மரண தண்டனை கொடுத்திருப்பது சற்று ஆறுதலை தருவதாக இம்தியாஸ் குடும்பத்தினர் தெரிவிக்கின்றனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.